அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி தமிழ் வலை மூலமாக பல பயனுள்ள தகவல்களை நாம் பார்த்து வருகிறோம். அதில் இன்றைக்குள்ள வீடியோவிலையும் ஒரு தகவலை பார்க்க போகிறோம். நமக்கு ஃபைன் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதனுடைய டீட்டெயில்ஸை வந்து நாம் எப்படி பார்க்குறது? நிறைய பேருக்கு என்னடா அந்த மெசேஜ் வந்திருக்க, இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும். அதை நீங்கள் வந்து செக் பண்ணி அதை கிளியர் பண்ணிருக்கலாம். உண்மையிலேயே உங்களுக்கு ஃபைன் வந்திருக்குதா இல்லையா அப்படிங்கிறத அதை எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு கூகுள் ஓப்பன் பண்ணி அதில் வந்து அப்ஷர் வயோலேஷன் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. என்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஜெனரல் வயோலேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போங்க. இப்போ நீங்கள் உள்ளே போனதும் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ஜெனரல் வயோலேஷன் அப்படின்னு சொல்லி மேலே கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஃபைன் நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுடைய ஃபோனுக்கு மெசேஜில் வந்த அந்த மெசேஜில் வந்து ஃபைன் நம்பர் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வயோலேட்டர் ஐடி அப்படின்னு சொல்லி ஒரு காலம் கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுடைய இகாமா நம்பரை கொடுங்க. அதுக்கு கீழே அந்த கேப்சா கோடை கீழே உள்ள கட்டத்தில் டைப் பண்ணி சைடில் வியூ அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்குது. அந்த பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு அந்த ஃபைனுக்கு உண்டான மொத்த டீட்டெயிலும் என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்துடும். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய ஃபைன் நம்பர், உங்களுடைய ஐடி நம்பர், இது எதில் இருந்து ஃபைன் போட்டிருக்காங்க, ஃபைன் என்டிட்டி ஓனர் யார், ministry of interior public security அப்படிங்கிற அது வரும். நீங்கள் வந்து என்ன வயோலேஷனில் ஈடுபட்டிருக்கிறீங்க, என்ன தப்பு செஞ்சுருக்கிறீங்க அப்படிங்கிற கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபைன் வந்து கெட்டிட்டீங்களா கெட்டில்லையா அப்படிங்கிறது காட்டும். உங்களுடைய டேட் அண்ட் டைம், எப்போ இந்த ஃபைன் வந்து உங்களுக்கு போட்டாங்க அப்படிங்கிற டேட்டையும் டைமையும் காட்டும். எந்த லொக்கேஷனில் உங்களுக்கு ஃபைன் போடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத காட்டும். அதே போல் நீங்கள் வந்து பேமெண்ட் கட்ட வேண்டிய டியூ டேட்டையும் காட்டும். இப்படி எல்லா விஷயங்களையும் நீங்கள் வந்து இதில் பார்க்கலாம். அதே போல் கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த ஃபைனுடைய வேல்யூ என்ன, எவ்வளவு ரூபா உங்களுக்கு ஃபைன் வந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் காட்டும். இப்படி உங்களுக்கு ஃபைன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அல்லது வயோலேஷன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மெசேஜ் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை எப்படி செக் பண்ணுறது, அது உண்மைதானா அப்படிங்கிறத நீங்கள் இதன் மூலமாக தெரிந்து கொள்ள இயலும்.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல் பிறருக்கும் பயனளிக்க வேண்டும் என்ற விதத்தில் இதை ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.